அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நடிகர் விஜயகாந்த் ஒரு நடிகராக மட்டுமல்லாமல் சாதாரண ஒரு குடிமகனாகவே பலருக்கு பல உதவி உதவிகளை செய்து பல தரப்பினருக்கும் பிடித்த நபராக இருக்கிறார். அரசியலில் நுழைந்து எதிர்க்கட்சி தலைவராக மாறிய போதிலும் எந்த இடத்திலும் எதற்கும் பயப்படாமல் துணிச்சலாக செயல்பட்டு வந்த விதமும் பலரையும் கவர்ந்தது. இந்த நிலையில் நடிகர் விஜயகாந்தின் பிறந்த நாள் கடந்த ஆகஸ்ட் இருபத்தைந்தாம் தேதி பிரம்மாண்டமாக அவருடைய ரசிகர்கள் தொண்டர்கள் முன்பு கொண்டாடப்பட்டது. அதே போல விஜயகாந்த் பிரேமலதாவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு திருமணம் செய்திருந்தார். அவருக்கு இரண்டு மகன்கள் உள்ளனர். விஜயகாந்தின் பிறந்தநாள் விழாவில் தன்னுடைய மகன் நடிக்கும் புதிய திரைப்படத்திற்கான காட்சிகளை வெளியிட்டிருந்தார். இந்த நிலையில் விஜயகாந்த் பற்றி அவரை எப்படி தான் திருமணம் செய்து கொண்டேன் என்பது பற்றியும் அவருடைய மனைவி பிரேமலதா பேட்டி ஒன்றில் பகிர்ந்திருந்தார். அதில் நான் முதன் முதலாக விஜயகாந்தை பார்த்தது அவர் என்னை பெண் பார்க்க வந்தபோதுதான். அவர் என்னை பெண் பார்க்க வருகிறார் என்பதை என்னால் நம்பவே முடியவில்லை. ஏனென்றால் எனக்கு வேலூர், அவருக்கு மதுரை. எங்கள் குடும்பத்திற்கும் அவருக்கும் எந்த நெருக்கமும் கிடையாது. நான் கல்லூரி படித்து கொண்டிருக்கும் போது உழவர் மகன் திரைப்படம் பார்த்து அவருடைய ரசிகையாக மாறியிருந்தேன். ஆனால் அவரே என்னை பெண் பார்க்க வருகிறார் என்றதும் என்னுடைய குடும்பத்தின் அவரை எப்படி வரவேற்பது என்று ஆவலோடு காத்திருந்தனர். எல்லோருக்குமே தெரியும் விஜயகாந்த் சபரிமலைக்கு மாலை அணிந்து போவார் என்பது. அந்த மாதிரி அவர் என்னை பெண் பார்க்க வரும்போது காவி வேஷ்டி சட்டை அணிந்து ஒரு சாமியார் போல காலில் செருப்பு கூட போடாமல் வந்திருந்தார். அவரை பார்த்தது என் அம்மாவுக்கு ரொம்பவே பிடித்து போனது. அவர் நடந்து வரும்போது அமைதியாக சாந்தமாக இருந்ததை பார்த்ததும் என்னுடைய அம்மா எனக்கு இவரை பார்க்கும்போது ஒரு நடிகர் என்றோ என்னுடைய பெண்ணை மாப்பிள்ளை பார்க்க வந்திருக்கிறார் என்பது போன்று கூட தோன்றவில்லை, என்னுடைய தம்பி போல இருக்கிறார் என்று எங்கள் அம்மா சொல்லிவிட்டார். என்னை விடவும் என்னை எங்களுக்கு திருமணம் நடத்துவதில் என்னுடைய அம்மா ஆர்வமாக இருந்தார். அப்போது எல்லோர் வீட்டிலும் நடப்பது போன்று பெண் பார்க்கும் படலம் நடந்தது. நான் காஃபி கொடுத்ததும் காஃபியை குடித்துவிட்டு காஃபி சூப்பர் என்று கேப்டன் சொன்னார். எங்களுக்கு புரிந்துவிட்டது அவர் என்னை பிடித்திருக்கிறது என்று சொல்கிறார் என்று. பிறகு தொலைபேசியில் தான் என்னிடம் முதன் முதலில் பேசினார். அவருடைய குரலை போனில் கேட்டபோது என்னுடைய கை கால் எல்லாம் எனக்கு விடவிடத்து போனது. அவருடைய கட்டியான குரலில் ஹலோ என்றதும் பிறகு பேசி பார்த்த பிறகுதான் எனக்கு அவர் வெள்ளந்தியான மனிதர் என்பதும் தெரிந்தது. அவர் எனக்கு கணவராக கிடைத்தது எனக்கு மிகப்பெரிய பாக்கியம் என்று அந்த பேட்டியில் கூறியிருந்தார். அதோடு விஜயகாந்த் ஒரு வயதில் இருக்கும்போதே அவருடைய அம்மா இறந்து போய்விட்டார். அதற்கு பிறகு அவருடைய அப்பா தான் வளர்த்து வந்திருக்கிறார். அதனால் தான் விஜயகாந்துக்கு லேட்டாக திருமணம் நடந்திருக்கிறது. அவருடைய அப்பாவின் பாசத்தை வைத்து தான் வானத்தை போல திரைப்படத்தை கூட சேவல் ஒன்று அடைகாய்க்கிறது என்பது போல் பாடல் வரும் என்றும் அந்த பேட்டியில் பல ரகசியங்களையும் பிரேமலதா விஜயகாந்த் பகிர்ந்திருக்கிறார். மீண்டும் ஒரு புதிய தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. Bye friend, thank you.